அப்போ தான் திருமணம் நடந்திருந்து ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. தோழர் செந்தமிழன் பேர். அவர் சிறையில் பிடிச்சி உள்ளே வச்சாங்க. அதோட சரி, எம்ஜிஆர் காலம் போயிடுச்சு, கருணாநிதி காலம் வந்து மாறி போச்சு, ஜெயலலிதா வந்து போனாங்க, திரும்ப கருணாநிதி வந்தார். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் அவர் சிறையில் இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து என்னென்னா, மூளையில் அந்த செல் வளர்ச்சி வந்து அவருக்கு குறைஞ்சி போச்சு. செல் வளர்ச்சியில் அந்த ஏதோ ஒரு அது நோய் வந்து தாக்கி கிட்டத்தட்ட அவர் யாருன்னு தெரியல. அவராக குழந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பார். பசிக்குதுன்னு சொல்ல தெரியாது, குளிக்கணும்னு சொல்ல தெரியாது, குழந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அவ்வளோ. யாருன்னா ஊட்டி விட்டா ஊட்டி விடணும், அவ்வளோதான். மற்றபடி எது எனக்கு என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியாமல் உட்காந்துட்டு இருப்பார். இப்படி இருக்கிற அந்த தோழருக்கு பெயில் கேட்குறாங்க. அரசு கொள்கை முடிவு இப்படியானவர்களை விடக்கூடாதுன்னு ஒரு முடிவு வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துலேருந்து அழுத்தம்ன்றதால தொடர்ச்சியாக நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கு. எத்தனையோ மனுக்கள் போட்டுட்டு இருக்காங்க. வழக்கறிஞர்கள் அதுக்கான கட்டணத்தை வாங்காமல் இப்படி ஒரு தோழர் இப்படி இருக்கிறாரு, ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறாரு, இதுக்கு மேலே அவர் வெளியில் போய் ஒன்றும் செய்ய முடியாது, நடக்க முடியல, இவ்வளோ நடக்க முடியல, சரியாக பேச முடியல, செயல்பட முடியாத ஒரு குழந்தை எப்படி இருக்கும், அவரை போய் சிறைக்குள்ளே வச்சுக்கிட்டு இது கொள்கை முடிவுன்னு இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். எல்லாருமே செய்தாங்க, எல்லாருமே செய்தாங்க. அப்போ சட்டம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஒருத்தனுக்கு வந்துட்டு ஒரு நாட்டை கொள்ளடிச்சு பல லட்சம் கோடிகளை தன்னுடைய வாரிசுகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய ஒருத்தனை கைது செய்யும்போது அவனுக்கு எல்லா அதிகார வர்க்கமும் எல்லா அரசியல் கட்சி தலைமைகளும் ஒன்றா ஒரே நேரத்தில் சேர்ந்து இது அநியாயம் அப்படின்னு குரலை கொடுத்து மீட்டு வெளியில், ஏன்னா எல்லாருமே திருடர்கள், எல்லாருமே கொள்ளடிக்கிறவர்கள் அப்படின்ற ஒரு கருத்து இங்கே வருது. அதை நம்ம உறுதியாக திருடர்கள்னு சொல்லலை, நீதிமன்றம் சொல்லணும். அந்த வழக்கில் சிக்கும்போது இந்த பேர் வருது, கருத்து வருது. ஆனால் உடனடியாக விடுதலை பண்ணணும் அப்படின்னு கண் எதிர்க்க சொத்து சேர்த்தது இருக்குது. கேட்டால் தொழில் செய்தோம் நாங்கன்றாங்க. இந்த தொழில் ஏன் பாமரன் செய்து இப்படி மேலே வர முடியலன்னா அதுக்கு பதில் இல்லை. இவர்களெல்லாம் நிரபராதி, கைது பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கோஷம் இங்கே காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். செந்தமிழுங்கிற அந்த தோழர், தமிழ் தேசிய தளத்தில் இருந்த தோழர், இப்படி தான் இந்த திராவிடம் வந்து கருவறுத்தது தமிழ் தேசிய எழுச்சியை. இப்படி தான் சிறையில் வந்து வச்சுட்டு அவர்களை மிக பெரும் தீவிரவாதிகளாக சித்தரிப்பது, கொடூரமானவர்களாக காட்டுறது, பிணை கொடுக்க மறுப்பது, காலம் முழுக்க சிறையில் வச்சுட்டு இருப்பது, காயடித்து நீர்த்து போக வைக்குது. அரசியல் என்று பேசி வெகுஜன மக்கள் அரசியலாக திரட்டி விடக்கூடாது. இது வந்து புலவர் கலியபெருமாளிலிருந்து பெரிய பட்டியல் இருக்குது.